ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக தமிழீழ விடுதலை இயக்கம் ஒன்றிணைந்து தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து சபைகளை பலப்படுத்துவதென்று தீர்மானம் எட்டப்பட்டது. சபைகளை பலப்படுத்துவதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எப்படி தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் கட்சிகளோடு இணைந்து பலப்படுத்துவது என்பதை பற்றி அவர்களோடு கலந்துரையாட வேண்டும், ஆராய வேண்டும் என்ற விடயத்தை தான் இன்று நாங்கள் முன்னெடுக்கிறோம். இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்துவ கட்சியாகிய தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைமை குழு கூட்டம் வவுனியாவிலே எங்களுடைய காரியாலயத்திலே நடைபெற்றது. வடக்கு கிழக்கிலிருந்து அனைத்து தலைமை குழு உறுப்பினர்களும் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக நடந்து முடிந்த தேர்தல்கள் மாவட்ட ரீதியாக ஆராயப்பட்டது. அதன் பின்னர் அடுத்த கட்டமாக இந்த சபைகளை பலப்படுத்துவது, சபைகளில் எப்படியான முறையிலே சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்பது என்பதை பற்றியும் கலந்துரையாடல் நடைபெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக தமிழீழ விடுதலை இயக்கம் ஒன்றிணைந்து தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து சபைகளை பலப்படுத்துவதென்று தீர்மானம் எட்டப்பட்டது. அந்த வகையிலே வடக்கு கிழக்கு முழுவதும் பரந்துபட்ட அளவிலே தமிழ் தேசிய கட்சிகளினுடைய ஆட்சி மலர வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதன் அடிப்படையில் நாங்கள் ஒன்றிணைந்து செயலாற்றுவது சம்பந்தமான பூர்வாங்க கலந்துரையாடல் ஒன்றை தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர்களோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களும் முன்னெடுப்பது என்ற முடிவை இன்று எட்டியது.
நேற்றைய தினம் சிபிகே சிவஞானம் அவர்கள் இருந்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் கருத்து விட்டோம்.
அதாவது இந்த சபைகளை பலப்படுத்துவதை பற்றிய விடயங்களை பேச வேண்டும், என்ன விடயங்களை பற்றி பேச வேண்டும் என்பதை, அல்லது நாங்கள் ஒரு சந்தித்தாவது பேச வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை ஒன்றை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள் எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அதே போன்று தமிழ் தேசிய பேரவையினுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய தலைவர்களும் எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைவர்களோடு பேசுவதற்கான அழைப்பினை விடுத்திருக்கிறார்கள். அதைத்தான் அவர் தெரிவித்திருக்கிறார் என்று நான்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் செயல்படுவோம் என்று
நாங்கள் இப்பொழுது இந்த விடயம் சம்பந்தமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக எப்படி பயணிப்பது என்பதை பற்றிய விவாதங்கள் எதுவும் நாங்கள் இன்று முன்னெடுக்கவில்லை. எங்களுடைய தலைமை குழு கூட்டத்தில் சபைகளை பலப்படுத்துவதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எப்படி தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் கட்சிகளோடு இணைந்து பலப்படுத்துவது என்பதை பற்றி அவர்களோடு கலந்துரையாட வேண்டும், ஆராய வேண்டும் என்ற விடயத்தை தான் இன்று நாங்கள் முன்னெடுக்கிறோம். ஆகவே அடுத்த கட்டமாக இப்படியான விடயங்களை பற்றியும் எங்களுடைய தலைமை குழு கூடி ஆராய உள்ளது.
வவுனியா மாநகர சபையை பொறுத்தவரை செலவுக்குரியதாக அறிவிக்கப்படுகிறது. அந்த செலவு சார்பாக ஆசனங்கள் தற்போது இல்லாத நிலையில மாநகர சபைக்கான முதல்வர் அல்லது மேயர் வேட்பாளர் வந்து மேயராக வேறு ஒருவரை முன்னிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது அங்கத்துவ கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாகத்தான் அந்த சபை அமைய வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். ஆகவே அதில் இருக்கக்கூடிய அங்கத்துவ கட்சிகளுடைய பிரதிநிதிகளையும் எங்களுக்கு கிடைத்த வீதாசார ஆசனத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றியும் ஒரு கலந்துரையாடல் நேற்று நடத்தப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் எங்களுடைய உறுப்பினர்களை தெரிவு செய்து கொண்ட பின்னர் இந்த சபை அமைப்பது பற்றியதான தீர்மானத்தை அங்கத்துவ கட்சிகளோடும் பேசி, நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழ் தேசிய தரப்பிலுள்ள கட்சிகளோடும் கலந்துரையாடித்தான் அந்த முடிவை நாங்கள்.